Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ஒரு ஃபிஷ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா போன மாதம் நம்ம காசிமேடு போயிருக்கும்போது வாங்கின மீன். கிலோ நானூறுரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்து வாங்கினேன். வழக்கமாக ஒரு மீனை பற்றி கட்டிங் வீடியோ போடும்போது அதனுடைய தகவல்கள் எல்லாமே நானே தான் கொடுப்பேன். ஆனால் இந்த மீனை பற்றி எனக்கு வந்து பேர் கூட ஒழுங்காக தெரியலை. அதனால் உங்ககிட்ட கேட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த மீனுக்கு என்னென்ன பேர் எந்தெந்த ஏரியாவில் சொல்லுவாங்க அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த மீன் கிலோ நானூறுரூபா கொடுத்து வாங்கினதுனால நான் ருசியாக இருக்கும்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இதே மாதிரி ஒரு ரெட் கலர் மீன் நான் இதுக்கு முன்னே வாங்கியிருக்கிறேன், டேஸ்ட்டாக தான் இருந்தது. எனக்கு அந்த மீனுக்கும் இந்த மீனுக்கும் என்ன வித்தியாசம்னு தெரியலை. இந்த மீனில் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பண்ணா மீன் மாதிரி சப்புன்னு தான் இருந்தது. குழம்புக்கும் சரி ஃப்ரைக்கும் சரி. நான் வாங்கிட்டு வந்த அன்றைக்கே நான் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணேன், கறி பண்ணேன். டேஸ்ட் வந்து சப்புன்னு தான் இருந்தது. அதே மாதிரி ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் பத்து நாள் கழிச்சும் சமைச்சு பார்க்கும்போதும் அதே ருசி அப்படியே தான் இருந்தது. அதுக்கப்புறம் ருசி குறையவும் இல்லை கூடவும் இல்லை, அந்த மாதிரி தான் இருந்தது. கொழுப்புன்றது சுத்தமாக இந்த மீனில் இல்லவே இல்லை. அதே நேரத்தில் அதனுடைய கறி பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாக தான் இருந்தது, கரைஞ்செலாம் போகாது, நல்லா ஹார்டாக தான் இருந்தது. இந்த இவ்வளோ தான் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த மீனோட தகவல். ஏன்னா செதில்கள் இருக்க மீன் பெரும்பாலும் வந்து இங்கே வந்து ரெட் கொடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செதில்கள் இருக்க மீனை சென்னையில் பெரும்பாலும் எல்லா மீனையுமே கொடுவான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வலை மீன் சொல்லுவாங்க. இப்போ இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். இதை ரெட் கொடுவான்னு சொல்கிறாங்க, ரெட் ஸ்னாப்பர்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ரெட் ஸ்னாப்பர் டைப் கிடையாது. ஏன்னா சங்கரா மீன் தான் நம்ம ரெட் ஸ்னாப்பர்னு சொல்லுவோம். அது ஓரளவுக்கு தான் வளரக்கூடியது. அதே போல் செப்புளி மீன்றதும் வேறு தான். இந்த மீனுக்கு என்னென்ன பேர்கள்லாம் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். என்ன மாதிரி இந்த மீனை வந்து யாரெல்லாம் வந்து ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ஃபீல் பண்ணீங்க, ருசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு மீனை பற்றின தகவல் முழுமையாக தெரிஞ்சிச்சுன்னா நான் அதை குறித்து கண்டிப்பாக வீடியோ போடுவேன். சில நேரம் இந்த மாதிரி மீன்கள் வாங்கிட்டு வரும்போது எனக்கே வந்து அதனுடைய தகவல்களை தேடி பார்ப்பேன், கரெக்டான இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்காது. ஏன்னா கமெண்டில் பார்த்திங்கன்னா இந்த மீனை ஒருத்தவங்க கார்வா மீன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாங்க. இது கார்வா மீன், ரெட் ஸ்னாப்பர் கிடையாது. ரெட் ஸ்னாப்பர் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. ரெட் ஸ்னாப்பர்லேயும் பெரிய வெரைட்டி ஓரளவுக்கு கொஞ்சம் பெ பெரிய சைஸ் வரைக்கும் வரும். ஆனால் ரொம்ப பெரிய ரெட் ஸ்னாப்பர்லாம் வராது. நான் அதுக்கப்புறம் இந்த மீனை குழம்பு பண்ணும்போதெல்லாம் இது கூட ரெண்டு மூணு சின்ன சங்கரா மீன், அங்கேருந்து சின்ன சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். சங் சங்கரா மீனோட சேர்த்தே தான் நான் குழம்பு பண்ணேன். அப்போ தான் வந்து எனக்கு குழம்புலேயே ஸ்டாக் இறங்குச்சு. இதனுடைய தலைப்பகுதியை கூட குழம்பு வைக்கும்போது ரொம்ப ஒன்றும் அந்த மீனோட ஸ்டாக் இறங்குன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. ஏன்னா காரக்குழம்பு மாதிரியே தான் இருந்தது இந்த மீனை சாப்பிடும்போதெல்லாம். அதுவும் இல்லாமல் இந்த மீன் வந்து யார் யாருக்கெல்லாம் கவுச்சி ஸ்மெல் பிடிக்காதோ, மீன் கவுச்சி ஸ்மெல் இல்லாமலே சாப்பிட பிடிக்கும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மீன் மேபி நல்லாயிருக்கும். அதே போல் இந்த ஃபிஷ் ஃபிங்கர்லாம் பண்ணுறோம்ல, ஃபிஷ் ஃபிங்கர், ஃபிஷ் கட்லெட்லாம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த மீன் வந்து நல்ல ஒரு சூட்டபுளான மீன். அந்த மாதிரி வெரைட்டி தான். நம்ம ரெகுலர் ஃப்ரை கறிக்கு தான் வந்து இது வந்து செட் ஆகலே ஒழிஞ்சு, ஃபிஷ் ஃபிங்கருக்காக இதை கிலோ நானூறுரூவா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா சூப்பர் மீன் சொல்லுவேன். ஏன்னா ஃபிஷ் ஃபிங்கர் அப்படின்னு சொல்லும்போது இந்த மீனுக்கு ஒரு ருசி இருக்குது, மனம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த வெரைட்டியாக செஞ்சு ஒரு சாஸில் தொ தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மீன் சூப்பரான மீன். மற்றபடி நம்மளுடைய ஸ்டைல் கறி குழம்புக்கு தான், குழம்பு ஃப்ரை இதுக்கு தான் வந்து இது சரி வரல. பிரியாணி பண்ணுறதுக்கு கூட இந்த மீன் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப கவுச்சி ஸ்மெல் இருக்காது. அதே நேரத்தில் நல்ல ஃப்ளெஷ்ஷியான மீன். இதில் வேஸ்ட்டுமே ரொம்ப போகலை. எப்படி பாறை மீன்லாம் கம்மியாக தானே வேஸ்ட்டு போகும், அந்த மாதிரி தான் போச்சு. இதே இது கலவா மீன், கொடுவா மீன்லலாம் பார்த்திங்கன்னா, அசல் கொடுவாலலாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டே நிறைய போகும். நம்ம அஞ்சு கிலோ மீன் வாங்கினா நமக்கே மூணு கிலோ மீன் தான் கிடைக்கும். ஒரு கிலோ வேஸ்ட் போன மாதிரி போயிடும். இதுலேயுமே வேஸ்ட் அதிகம் போகலை, கறி துண்டு நிறையவே வந்தது. அது ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அதனுடைய அந்த கில்ஸை கூட நான் எடுத்துகிட்டு வந்தேன், அவ்வளோ ரெட்டிஸாக இருந்தது. சரி ஓகே, இந்த கில்ஸோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எப்படி இருக்கும், ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் காமிக்கிறதுக்காக அந்த கில்ஸை கூட நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு வந்து என்னென்ன தெரிஞ்சிருக்கோ, அதாவது இந்த மீனை பற்றி என்னென்ன தெரிஞ்சிருக்கோ மறக்காமல் எல்லோரும் கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், அல்லது இந்த மீனை பற்றி தெரிஞ்ச விஷயமா இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், எதனாலும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.